ஏம்மா எந்திமா, பொங்கல் அதுமா இப்படி தூங்கி விழாத. அம்மா ஒத்தையிலே அம்பிட்டு வேலையும் பார்க்கணும் பாரு. எல்லாம் வெளியில எடுத்து வைக்கணும். எல்லாரும் அப்பமே அடுப்பு தூக்கி வாசல்ல வச்சிட்டாவோ. எனக்கு எம்புட்டு நேரம் ஆயிட்டு பாரு. தூரம் எந்தி.
ஏம்மா தூக்கமா வருதுமா.
ஏம்மா தங்கம் அங்க குட்டி தம்பி கூட குளிச்சிட்டு உட்கார்ந்துருக்கான். இங்க பாரு, தம்பிய பாரு, எந்தி பிள.
ஏல நீ எதுக்கு எந்திக்க காலையிலே? அக்கா அங்க வா.
பாத்தியா, அந்த வயலே கூப்பிடுதான். உன்னோட சின்ன பையன் அவன் காலையில எந்திரிச்சு அம்மா குளிக்க வச்சேன் குளிச்சிட்டான் தெரியுமா?
ஏ லிங்கரு, உன்னாலதான் அம்மா என்ன திட்டிக்கிட்டு இருக்கா. ஏம்மா நீ குளிச்சு நல்ல புது பட்டு புடவைலாம் உடுத்திருக்கிய, நல்லா இருக்கு சிவப்பு கலரு.
ஏட்டி இந்த புடவை என் தங்கச்சி உன் சித்தி கல்யாணத்துக்கு எடுத்த புடவை உனக்கு ஞாபகம் இல்லையாக்கும்?
ஆமா, ஆனா இத கெட்டாம தான் இவ்வளவு நாள் உள்ள வச்சிருந்தியா. நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஏட்டி நீயும் சீக்கிரம் குளிச்சிட்டு எனத்தி ஒரு சேலை எடுத்து கெட்டுட்டி பொங்கல் அதுமா நல்லா இருக்கும்.
எம்மா சேலை இலங்காத, எனக்கு கோவம் மண்டைக்கு மேல வந்துரும். அதெல்லாம் தூக்கிட்டு எனக்கு நடக்க தெரியாது சொல்லிட்டேன். நான் இந்த சட்டையை தான் போட்டிருப்பேன் குளிச்சிட்டு.
விளங்கும். அப்புறம் வா இஷ்டம் சொல்லிட்டேன், பொங்கலுக்கு ஒரு நாளாவது நல்ல ட்ரெஸ்ஸ போடு. சரி, இத நடுவுல உள்ளவனு எங்க சுரேஷ் சுரேஷ்னு ஒருத்தர் இருந்தானே, அவனை ஆளே காணோம்.
ஆமாமா, நானும் எந்திரிச்சு பார்த்தேன், அந்த பையல காணோம். எங்க போனா?
இதோ வந்துட்டோம்ல. எப்படி சுதா ஐயா பக்கம் விஜய் மாதிரி இருக்குன்னா?
சீ நல்லா இருப்ப நீ. வேற என்னனாலும் சொல்லு, அப்படி மட்டும் சொல்லிடாத, என்னால தாங்கவே முடியல. இது என்னமா கோலம், இவன் இப்படி காலையில இப்படி எல்லாம் Dress பண்ணி எங்க போப் போறான்?
ஏல சுரேஷ் தங்கம் பரவாயில்லையில, பொங்கல் எதுமா காலையில அம்மா எழுப்பாம எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி வந்துட்டியே.
பின்ன நான் யாரு இவ்வளவு மாதிரி நினைச்சியோ? எங்கரு எவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் குளிக்காம உட்கார்ந்துருக்கா. நான் அப்பமே குளிச்சு Dress போட்டேன். சரிம்மா வாரேன் என்ன?
ஏல எங்கள போற? இப்பதான் சொன்ன சீக்கிரம் எந்திரிச்சிட்டா பிள்ளை நல்ல பிள்ளைன்னு. இப்ப எங்க போவ நிக்க? வீட்டுல நல்லா பொங்க வச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் நீ வெளில போனா போதும்.
ஏமா நீ வேற, பொங்கல்னாலே நம்ம ஊர்ல என்ன ஸ்பெஷலு? ஆ விளையாட்டு போட்டினா அதுக்காண்டிதான் நான் போறேன். அதுக்கு நிறைய வேலை கிடக்கு. என் ஃப்ரெண்டு வேற வர சொல்லியிருக்கான் தெரியுமா? கோல போட்டிக்கு பேர் எடுக்கணும், அதுக்கப்புறம் உரி அடிக்கிறதுக்கு பேர் எடுக்கணும், மைக் செட் கட்டணும், வேலை தலைக்கு மேல கிடக்கு. தூர தள்ளுமா.
ஏல அதெல்லாம் நாளைக்கு தானே வைப்பாங்க, இன்னைக்கால வைப்பாவோ?
ஏமா நாளைக்குன்னா இன்னில இருந்தே எல்லா வேலையும் பார்க்கணுமா? ஏமா அது மட்டும் இல்லாம நான் டொனேஷன் வேற பிரிக்க போகணும். நீ தான் என் மொத ஆளு. ஒரு ஆயிரம் ரூபாய் எடு, உன் பேரை எழுதிக்கிடுதேன்.
வேணாம்
சுமார் பிஞ்சிரு. ஏன்டா அஞ்சு பைசா இல்ல, ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் நூறு ரூபாய்க்கே நான் அல்லாடிட்டு கிடைக்கும். ஓடிரப்ப ஒழுங்கு மரியாதையா.
சரி ரைட், அப்ப விடு, நான் கிளம்புதேன்.
ஏமா அவனை எதுக்குமா இப்ப நீ வெளியில விடுத? அண்ணன் நானும் வாரேன்.
குட்டி பையில நீயும் வாரியா? கவலைப்படாத, எங்க குரூப்ல நீயும் ஒரு ஆளுதான். இன்னும் கொஞ்சம் மட்டும் வளர்ந்துக்கோ, அப்புறம் அண்ணன் உன்னை கூட்டு போயிருந்தேன் சரியா? இப்ப அன்னைக்கு வேற வேலை கிடக்கு, உன்னைய பாத்துட்டு இருந்தா அண்ணனால அதை பார்க்க முடியாது, கேட்டியா? சரியா, அண்ணன் போயிட்டாரே, பாய்.
கூட்டிட்டு போய் அந்த பையிலையும் கெடுக்கிறதுக்கு. ஏன்னா குட்டி பையில அவன் கூட எல்லாம் சேர்ந்து நான் மனுஷியா இருக்க மாட்டேன், பாத்துக்கோ. போலாங்கிட்டு தூர.
போயிட்டு வாரேன் சுதா, நீ வீட்டுக்குள்ள அம்மா கூட கிடந்து வேலை பார்த்து சாவு, நான் வெளியில போய் ஜாலியா இருப்பேன்.
பாட்டு பாருமா எரும மாடுக்கு.
அவன் ஒரு லூசு பையன், அவன் வீட்டுக்குள்ள இருந்தாலும் உன்கிட்ட எசலிக்கிட்டு தாண்டி இருப்பான். போனா போய் தொலையட்டும். ஏட்டி நீ கிளம்புமா, ட்ரெஸ்ஸ மாத்துமா, அம்மா வெளியில போய் பானைய வைக்கட்டும். ஆல்ரெடி இந்த பக்கத்து வீட்டுக்காரவெல்லாம் பானைய வச்சுட்டு அவ தெரியுமா? அம்மா நீ வரட்டும்னு இருக்கேன், அம்மா எல்லாம் எடுத்து வைக்க, நீ வந்து அரிசி போடுன்னு. அப்பா எந்திக்கிறது வரைக்கும் மட்டும் தம்பியை நீ வச்சுக்கோமா. அவன் அங்க வச்சுக்கிட்டு அம்மாக்கு ஒரு வேலை செய்ய முடியாது, அவன் கைக்குள்ள காலுக்குள்ள வருவான் தெரியுமா?
சரிம்மா சரி, வார போ.
ஏட்டி உங்க ஐயா எந்திக்கலையாட்டி அவரே அப்படியே ஒரு சத்தம் கொடுமா, அம்மா வெளியில போறேன்.
அக்கு நானும் வாரேன். அக்கு குடு வாரியம்மா. சரி வா.
தம்பி வாரேங்க பாரு, அவனை கொண்டு போய் உங்க ஐயா தூங்கிக்கிட்டு இருக்கா பாரு, அவர்கிட்ட போட்டுட்டு நீ போய் குளிச்சிட்டு வந்துரு, அப்பா எழுப்பி விடு, அப்பா பாத்துக்கிடும்.
ஆ சரிம்மா, வா வா. எப்பா எப்ப எந்தி.
சூரிய உதிக்கிறதுக்குள்ள பொங்கலை விட்டு இறக்கிடலான்னு பார்த்தா இப்பவே மணி இவ்வளோ லேட் ஆயிட்டு. ஏங்கப்பா எல்லாரும் பொங்க பானை வச்சுட்டாவல வெளியில, நம்ம தான் லேட்டா? ஏக்க நீலாம்பரிக்க என்ன வருஷ வருஷம் நீங்க தான் முதல்ல பானை வைப்பிய, இந்த வருஷம் என்னாச்சு இவ்வளோ லேட் ஆகி போச்சு? ஒன்னும் இல்லாட்டி கொஞ்சம் கண்ணசந்துட்டேன். நம்ம தான் நைட்டு கோலம் போடுதோம் கோலம் போடுதோம் லேட் ஆக்கிட்டோம். நல்ல வேலை இந்த அக்கா நம்மள சொல்லல. ஏக்கா என்ன செய்தியா? ஏட்டி பிளாக்கி, நீ எப்ப பானை வச்ச? இப்பதாக்கா கொண்டு வந்து வச்சு, நீங்களும் வைங்க, ரெண்டு பேருக்கும் ஒன்னா பொங்கிரும். ஆ சரி சரி. பிள்ளையெல்லாம் எந்திரிச்சிட்டாக்கா? அந்த நடுவுல உள்ளவன் சுரேஷ் இங்கனிக்கு போனா என்னன்னு கேட்டா ஒண்ணுமே பதில் சொல்லாம ஃபாஸ்டா ஓடி போயிட்டான். ஏட்டி அது ஒண்ணும் இல்ல, இந்த பொங்கலுக்கு போட்டி நடத்தாவுல, அதுக்கு பேர் எடுக்கணும், அதுக்கு ஏற்பாடு செய்யணும்ட்டு போனான். அந்த இதுல ஓடி இருப்பான், அவன் வீட்டுல இல்ல. காலங்காத்தால ஏதோ அதிசயமா எந்திரிச்சு குளிச்சு ஓடி இருக்காரு. ஏ அதே அப்பயா அப்ப சுரேஷ் தான் போட்டிக்கு பேர் எடுக்கானே. ஏக்கா அப்ப என் பேரை எழுத சொல்ல வேண்டியதானே அவன்கிட்ட கோல போட்டிக்கு. ஏக்கா அப்ப என் பேரை அவனை எழுத சொல்லுங்க, அந்த பானை அடிப்பாவுல அதுக்கு.
மைனி என்ன அப்போ பானை உடைக்க போறீங்களோ?
இந்த பானத்து எதுக்கு நம்ம தெருக்கு வர? அவ தெருல அவ இருக்க வேண்டியதானே.
என்னக்கா எங்க மைனி என்ன சொல்லுதாவோ?
ஒண்ணும் இல்லட்டி, பொங்கலுக்கு விளையாட்டு போட்டிக்கு பேர் கொடுக்க சொல்லிட்டு இருக்காவோ. சுரேஷ் தான் பேர் எடுக்கான், அதுக்கு தான் சொல்லுதாவோ.
மைனி அப்படியா, போட்டிலாம் கலந்துக்கிட போறீங்களோ? நானும் கலந்துக்க போறேன் மைனி. ரெண்டு பேரும் ஜோடியா போட்டி போடுவோமா? ஜோடியா?
சீ, இந்த பானத்தில வந்தா நான் கலந்துக்க போறதில்ல, எனக்கு வேற வேலை இருக்குமா, நானா ஒண்ணும் கலந்துக்கிடல. என்னக்கா இப்பதான் வாரேனியே, திடீர்னு வரலன்ட்டிய?
ஒண்ணும் இல்லக்கா, எங்க மதினிக்கு என்னைய பார்த்தாலே அப்படிதான். சரி சரி, என்ன நீங்க இன்னும் பானையெல்லாம் வைக்கலையே? நான் அங்க பொங்க விட்டு இறக்கிட்டேன்.
ஏட்டி என்னட்டி விட்டு இறக்கிட்டியா?
ஆமாக்கா, எங்க அம்மா இருக்கால இப்போ என் கூட, அதனால அவ ஒத்தாசைக்கு கூட மாட செஞ்சுக்கிட்டு இருந்தா, அதான் சீக்கிரம் விட்டு இறக்கியாச்சு.
ஏட்டி பரவாயில்லையா.
ஏட்டி பிளாக்கி நீ மட்டும் நிக்க, உன் மாமியா நாத்தனார்லாம் எங்க?
நைட்டு அந்த பேச்சு பேசிட்டு எல்லாம் இழுத்து மூடி தூங்கிக்கிட்டு இருக்கு. நான் தான் எந்திரிச்சு பானை தூக்கி வச்சிருக்கேன் குளிச்சிட்டு.
சரிதான் ஏக்கா, நீங்க சொல்லுங்க ஒத்தாசைக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நானும் எல்லாம் எடுத்து வைக்கேன். சீக்கிரம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போவோம். அங்க போட்டிக்கு கிரவுண்டு சூப்பரா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கானுவோ. என் மவனும் உங்க மவனும் சேர்ந்துதான் ரெண்டு கிரவுண்ட்ல தான் கிடக்கு. வாங்க போய் பாப்போம் எல்லாத்தையும். சூப்பரா இருக்கு நாவோ, நல்ல கலர் ரிப்பனு எல்லாம் கெட்டிக்கிட்டு இருக்கானுவோ. மைக் செட்டை கெட்டதுக்கு தான் ஏதோ பேசிக்கிட்டு கிடந்தானுவோ காலையில.
அடே வாமாவும் அங்கதான் கிடக்கானா போ.
ஆமாக்கா ஆமா, அங்கதான் கிடக்கானுவோ.
ஆமாட்டி, நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். நான் எல்லாத்தையும் கொண்டு வரேன், அவரை எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன், சாமி கும்பிடணும்ல.
ஆட்டுக்கு ஆட்டு போயிட்டு ஓடியாங்க சீக்கிரம்.
ஆ ஏமா வாமா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேனே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
உன் வீட்டுக்கார ஆனந்த் எங்கம்மா? ஆளே காணும், இல்லைன்னா கடை பக்கம் வருவான்.
அவர் இப்ப வெளியூர்லலானே வேலை பாக்காரு, அவரே வாரத்துக்கு ஒருக்கதான் வருவாரு. இப்ப மாது
அடே அப்படியா, என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இப்பதானே போனாரு. என் தம்பி அங்கதான் வேலை பாக்கான், நல்ல வேலைன்னு கூப்பிட்டதும் சரின்னு இதை மாத்திட்டு அங்க போயிட்டாரு.
அப்படியாம்மா, சந்தோஷமா. தங்கச்சி நீ பொங்கல்லாம் வச்சு முடிச்சிட்டியா? இங்க வந்து இவளுக்கு வந்து வேலை பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்க.
ஆமானே, நான் காலையில வச்சு இறக்கிட்டேன்.
அப்படியாம்மா, சரி சரி.
ஏட்டி ஒல கொதிச்சிட்டா?
கொதிச்சிட்டுக்கா, அரிசி தான் போடணும். உங்க மவளை எங்க? அவளை தானே போட சொல்லணும். நீ
அவளை தாட்டி கூப்பிட போன இந்த வார இரு.
சின்ன பையில வச்சுக்கிட்டு இருக்காளோ?
இல்லட்டி அந்த பையன் தூங்கிட்டான், அவன் திரும்ப தூங்க போட்டுட்டு தான் வாரேன். இந்த வந்துருவா அவ, ஒரு நிமிஷம் இரு, தீய கொஞ்சம் குறைச்சி வை, இப்ப வந்துருவா.
ஆ சரி சரி.
ஏட்டி கண்ணு எரிச்சலா இருக்கு, நான் உள்ள போய் இருக்கட்டுமா? சாமி கும்பிடும்போது என்ன கூப்பிடு.
அதான பார்த்தேன், நின்ற கூடாத. போற போற உள்ள போற, சாமி கும்பிடும் போது கூப்பிடுதேன். அவளை வர சொல்லும், போதும் அவ நீட்டுனது. அவளை வர சொல்லும், வர சொல்லி இதை அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் போக சொல்லும்.
வருவாட்டி வருவா பொறு.
இட்டி சரசு வீட்டுல பொங்கல் பொங்கிட்டோட்டி?
இல்லக்கா இல்ல, அவ வீட்டுல இப்பதான் அவ தண்ணியே ஊத்தி இருக்கா.
சரி சரி இருக்கட்டும், நம்ம பொங்கி முடிச்சது அவளுக்கு பொங்கட்டும்பா.
அடேங்கப்பா, இது நம்ம சுதாவா? சேலையெல்லாம் கட்டி எம்புட்டு அழகா இருக்கு பிள்ளை. சேலை கட்டினதும் அந்த இது வந்துட்டு பாருங்களேன், பிள்ளை பெரிய பிள்ளை மாதிரி தெரியுது.
ஏத்தே நீங்க வேற சும்மா இருங்க.
ஆமாட்டி, நான் தான் கெட்ட சொன்னேன். எம்புட்டு சேலை இருக்கு தெரியுமா ஏன் கொள்ளுது. அது மட்டும் இல்லாம இவளும் இந்த காலேஜ் கல்ச்சுரல் அது இதுன்னு தச்சு வச்சிருக்கா. ஆனா கெட்டுததே கிடையாது. சரி பொங்கல் ஒரு நல்ல நாளுக்காக சேலையே கெட்டிட்டே அழகா இருக்கும்னு உடனே எடுத்து கெட்டிருக்கா. அதுவும் இம்புட்டு நேரமா கெட்டிருக்கா இந்த ஒரு சேலைய.
ஏமா இந்த சேலை கட்டி எம்பிட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமாமா? நீ வாட்டுக்கு சொல்லிட்ட. ஒரு பக்கம் ஜொருனா ஒரு பக்கம் போகுது, இன்னொரு பக்கம் ஜொருனா இன்னொரு பக்கம் போகுது. சீ, இதெல்லாம் மனுஷன் கட்டுவானா? சரி உனக்காண்டி ஐயோ பாவம்னு ஒரு நாள் கட்டுவோன்னு கட்டியிருக்கேன்.
ஏட்டி ரொம்ப பண்ணாதடி. சரி அப்படி ஒண்ணு நீ கெட்ட வேண்டாம். போய் அந்த பழைய அந்த கந்தல் பேண்டையும் சட்டையும் எடுத்து போட்டுட்டு வா பாப்போம்.
ஆ மொத்தமா அப்படி சொல்லிட முடியாது, இருந்தாலும் நல்லா தான் இருக்கு இந்த Dress-உம்.
பாத்தியாட்டி எப்படி மாத்தி மாத்தி பேசுதுன்னு. அவளுக்கே கெட்ட பிடிக்கும், ஆனா எடுத்து கெட்ட சுவாம்பேறித்தனம் வேற என்னத்த சொல்ல.
எப்படி கெட்ட கஷ்டமா இருந்தா அத்தையை கூப்பிட வேண்டியதானே, அத்தை வந்து ஹெல்ப் பண்ணுவோம்ல.
நீங்க இங்க நிக்கிறதே எனக்கு தெரியாது, இல்லைன்னா உங்களை நான் அப்பலேயே கூப்பிட்டிருப்பேன்.
சரி சரி தொண தொண பேசாத, இங்கோடி வா. வந்து இந்த ஒலை கொதிச்சிட்டு பாரு, கொஞ்சம் அரிசி எடுத்து உன் கையால மூணு தடவை பானையை சுத்தி உள்ள போடுமா தங்கம்.
இந்த வாரேன். ஏம்மா நீ கொஞ்சம் நகர்ந்து இந்த சைடு வா. எத்த இந்த என் போன்ல இருந்து நான் அப்படியே அரிசி போடுவோம்ல, அது தெரியுற மாதிரி போட்டோ எடுங்க. நான் வேற சேலையெல்லாம் கட்டி அழகா இருக்கேன் இன்னைக்கு.
அதான பார்த்தேன். இட்ட பார்த்து வாட்டி அந்த துணியை நல்லா பிடிச்சுக்கோ. தீ அந்த சைடு எரியுது பாரு, நல்லா பார்த்து வரணும் இந்த சைடு வரும்போது.
தெரியும் தெரியுமா, நீ இந்த சைடு வா.
கொண்டா கொண்டா போனை கொண்டா, நான் போட்டோ எடுக்கேன். இருட்டி நான் அந்த அந்த சைடு வாரேன், அப்பதான் நல்லா தெரியும். ஆ அப்படி இருப்ல, அப்படி இரு.
ஏத்தே நல்லா தெரியுதானா?
ஆ நல்லா தெரியுது, ஆனா கொஞ்சம் புகையா வருது, அதான் பிக்சர் கிளாரிட்டியா இல்ல.
ஏத்தே நல்லா எடுங்கத்தே, நான் இதுதான் ஸ்டேட்டஸ்ல வைக்கணும்.
ஏட்டி சீக்கிரம் இந்த அரிசியை போட்டுட்டு தூர போட்டு நான் வேலையை பார்க்கட்டும். வெள்ளத்தை வேற தட்டி வைக்கணும் போடதுக்கு.
சும்மா இருமா நீ, அப்புறம் தட்டிக்கிடலாம். எடுங்கத்தே.
எப்பா இவ்வளவு பொங்க வைக்காளுவளா போட்ட எடுக்கவளான்னு தெரிய மாட்டேங்கி.
ஆ இந்த போட்டோ நல்லா வந்திருக்குட்டி, இந்த பாரு.
ஆ சரி தே. ஏத்தே உங்களை ஒரு போட்டோ எடுக்கட்டுமா? இங்க பாருங்க.
எப்படி வேண்டாம், ஆல்ரெடி நான் நிறைய போட்டோ எங்க வீட்லயே எடுத்துட்டேன்.
அப்படியா தே? சரி தே, அப்ப நான் வீட்டுக்குள்ள போறேம்மா.
போமா தாயி போ, வழிய விடு. இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வந்தது போட்டோ எடுக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
சரிக்கா, நான் அப்ப வீட்டுக்கு ஒரு எட்டு போயிட்டு வாரேன். என்ன நான் அதுக்குள்ள நீங்க பொங்கலை வச்சு முடிச்சிருங்க. இல்லைன்னா இருந்து வேற எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா?
இல்ல பிள்ள, வேண்டாம் வேண்டாம். இதுக்கப்புறம் என்ன வேலை இருக்கு, அவ்வளவுதானே. நானே வேலையை முடிச்சிட்டு சாமி கும்பிட்டுருவேன். அதுக்கப்புறம் நம்ம அப்படி போயிட்டு வருவோம். அப்புறம் போயிட்டு வந்துதான் காயெல்லாம் போட்டு மத்தியான சமையல ஆரம்பிக்கணும்.
ஆமாக்கா, நானும் தான். அப்ப நான் ஒரு எட்டு வீட்டுல போய் தலையை காமிச்சிட்டு ஓடியாந்துருந்தேன்.
ஆ சரி சரி, போயிட்டு ஓடியா.